சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் பேங்க்கில் சும்மா வச்சுக்காம எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் வெல்த்தை பில்ட் பண்ண முடியும். அப்போ தான் சம்பாதிச்ச பணம் வேஸ்ட் ஆகாமல் நம்ம கிட்ட இருக்கிற காசை பெருக்க முடியும். இதுதான் உண்மையும் கூட. அப்படி இந்தியாவில் நிறைய பேர், கோடிக்கணக்கான மக்கள் நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அது FD தான், ஃபிக்ஸட் டெபாசிட். ஏன் அப்படின்னா இதில் ரிஸ்க்குங்கிறது ரொம்பவே கம்மி. பேங்க்ஸ் எல்லாம் சக்ஸஸாக ரன் ஆகிட்டு இருக்கிற வரை இந்த எஃப்டிங்கிற ஸ்கேமும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட்டாக இந்தியாவில் இருக்கிற நிறைய பேங்க்ஸ் இதுவரை கொடுத்துட்டு இருந்த எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட்டை குறைக்க போகிறதா ஒரு நியூஸ் ஒன்று வெளியாகியிருக்கு. கிட்டத்தட்ட அது கன்ஃபார்மும் ஆகியிருக்கு. இந்த நேரத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த FD interest பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக நம்புகிற இதுதான் பாதுகாப்பான சேவிங்ஸ்க்கான அதே சமயம் முதலீடுக்கான திட்டம்னு சொல்லி நம்புகிற ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டை நிறைய பேங்க்ஸ் குறைச்சிருக்கிறாங்க. இதனால் மக்கள் அப்செட்டும் ஆகியிருக்காங்க. ஆனால் SBIயில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்க அதை பற்றி கவலையே பட வேண்டாம். மற்ற பேங்க்ஸில் வட்டி விகிதத்தை குறைச்சாலும் கூட SBI அந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கு முன்னாடி எஃப்டிக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோமோ அதே இன்ட்ரெஸ்ட் தான் இப்போவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலே மிகப்பெரிய பேங்கான SBIயில் உங்களோட பணத்தை சும்மா வச்சிருக்கிறாம எஃப்டியில் போட்டிங்கன்னா சேஃபாகவும் இருக்கும். அதே சமயம் நல்ல ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி சில பிளான்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டேட் பேங்கோட எஃப்டியில் பேசிக் பிளானாக 7 நாள்லேருந்து 45 நாள் வரைக்குமான பிளானுங்கிறது இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 3.5% இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக 46 நாள்லேருந்து 179 நாள் வரைக்கும் இதில் பேசிக்காக 4.75% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி சொன்னது ஷார்ட் டேர்ம், இப்போ சொல்கிறது மீடியம் டேர்ம். இதுக்கப்புறம் சொல்ல போகிற எல்லாமே லாங் டேர்ம். லாங் டேர்மை பொறுத்தவரை 180 நாள்லேருந்து 210 நாள் வரைக்கும் இருக்கிற FD பிளானை சூஸ் பண்ணால் 5.75% இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடைக்கும். அதுவே 211 நாள்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள பிளானை சூஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 6% கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் ஹை லெவலாக ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளான FD பிளானை சூஸ் பண்ணும்போது 7.5% வரை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடைக்கும். 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா நான் சொல்ல எல்லா பிளான்லையுமே எக்ஸ்ட்ரா 0.5% இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கூட கிடைக்கும். நீங்கள் இந்த FD plan பக்கமே போகலை, ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டில் காசை சும்மாவே வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலுமே பேங்க்ஸில் உங்களுக்கு 2.7% அப்படிங்கிற ரேஷியோவில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கொடுப்பாங்க. அதையே நீங்கள் சும்மா வச்சுருக்கிறாம எஃப்டியில் போட்டிங்கன்னா 6லேருந்து 7.5% அளவில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரொம்ப சேஃபானதும் கூட. பணத்தை பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும்போது டக்கு டக்குன்னு ஈஸியாக செலவு பண்ணிவிடுவோம். அதுவே எஃப்டியில் போடும்போது அவசர தேவையை தாண்டி அனாவசியமாக எந்த செலவும் பண்ண மாட்டோம். ஒரு பக்கம் சம்பாதிக்கிற காசை பத்திரமா சேர்த்து வச்ச மாதிரியும் ஆச்சு. சேர்த்து வைக்கிற காசுக்கு கூடுதலாக 6 to 7.5% இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து அந்த காசு பெருகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த FD மாதிரியான திட்டத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அதன் மூலமாக பணம் எக்ஸ்ட்ரா ஆகிறத பார்த்துட்டு வேறு சில ஃபினான்ஷியல் டிசிஷனும் நீங்கள் எடுப்பீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக. ஒரு தடவை பணத்தை பெருக்க ஆரம்பிச்சிட்டோன்னா திரும்ப திரும்ப அதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதையும் FD மாதிரி பாதுகாப்பான வழியில் எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு தேட ஆரம்பிப்பீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.